வணக்கம் நண்பர்களே. இருக்குமிடத்தில் இருந்துகொண்டால் எல்லாம் சௌக்கியமே என்ற மாதிரி எண்ண தோன்றுவது. ஏனென்றால் இப்போ சமீபத்தில் டக்ளஸ்தேவானந்தா முன்னாள் அமைச்சர் ஒரு குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் இருந்தவர். அவர் வெளியில வருவாரோ வரமாட்டாரோன்றது அது அடுத்த விஷயம். ஆனால் பொதுவாக வெளியிலிருந்து பார்க்குறார்கள் சொல்லிச்சுன்னா பிள்ளையானுக்கு அடுத்ததாக டக்ளஸ்தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரெண்டு ஒப்பீட்டளவில் பார்க்க இருவரும் ஒரே மாதிரியான குற்றங்கள் செய்திருக்கணும். ஆக்களை காணாமல் செய்ததாக இருக்கட்டும், ஆயுதங்கள் புழங்கினதாக இருக்கட்டும், வேறு வேறு குற்றச்சாட்டுகள் எல்லாம் நிறைய குற்றச்சாட்டுகள் பிள்ளையானில் இருக்கிற மாதிரி டக்ளஸ்தேவானந்தா டைம் இருக்குதுன்ற மாதிரி தான் வெளியில உள்ள ஆக்களுடைய பார்வையில தெரிஞ்சு கொண்டிருந்தது. நானும் அப்படித்தான் நினைச்சு கொண்டிருந்தேன். ஏனென்றால் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய அரசியல் வாழ்க்கை நீண்ட காலம் 90களிலிருந்து தொடங்குது. இந்த பிள்ளையாண்டியெல்லாம் அப்படி இல்லை. பிள்ளையானுடையதெல்லாம் அதுக்கு பிறகு ஒரு 7, 8, 10 வருஷத்துக்கு பிறகுதான் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து விலகி அவர்கள் செயல்படு 2000 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவர்களுடைய நடவடிக்கைகள் வருது. அப்படி பார்க்கல இரண்டு பேரும் துணைக்குழுக்களாக ஆயுதங்களோட உலாவின ஆட்களாக இருந்திருக்கணும். குற்றச்செயல்கள் ஒரே மாதிரி செய்திருக்கணும். அதே போல குற்றச்சாட்டும் டக்ளஸ்தேவானந்தா உள்ளுக்கு போனதுக்கு பிறகு ஒரு பொதுவான ஒரு பார்வை ஒன்று இருந்தது. நிறைய குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருக்குது, அவர் வெளியில வருவாரோ வரமாட்டாரோ தெரியாது என்ற மாதிரி எல்லாம் இருந்தது. ஆனால் வெளியில வந்துட்டார். இதை பார்க்கல இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே என்ற மாதிரி எண்ண தோன்றிச்சுது. அதைத்தான் நான் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே என்று சொன்ன நான். அது பற்றின செய்தியையும் இன்னும் சில செய்திகள் இருக்கிறது. இன்றைய செய்தியில் அந்த இரண்டு விடயங்களையும் ஒரு விரிவாக பார்க்கலாம். ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2026. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். டக்ளஸ்தேவானந்தா கைது செய்து உள்ளுக்கு போன பிறகு நிறைய பேர் கதைச்சு கொண்டிருந்த என்ன சொன்னா, டக்ளஸ்தேவானந்தா மீது இன்னும் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் விசாரிக்க போனால் அவர் இன்னும் சில இடங்கள்ல தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவார், இப்போதைக்கு வெளியில வர மாட்டார் என்று சொல்லித்தான் எல்லாரும் நினைச்சது போல நானும் நினைச்சது உண்டு. ஆனால் அவர் 9ஆம் தேதி ஒரு கம்பகா நீதிமன்றத்தில் 9ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல் என்று சொல்லிச்சுனோம். 9ஆம் தேதி இன்றைக்கு அதிகாலையிலே அவர் வெளியில போய் அவர் போயிட்டார். அப்போ அவரை தடுத்து வச்சு விசாரிக்கிறதுக்கு வேற விடயங்கள் அவரில் குற்றச்சாட்டு இல்லை என்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து இலங்கையில் உள்ள ஒரு சாதாரண ஒரு குற்றவாளியை பிடிச்சால் அவன்ல எவ்வளோ எவ்வளோ குற்றம் இருக்குன்னு சொல்லி துருவி துருவி ஆராய்ஞ்சு இன்னும் நீண்ட காலம் தடுத்து வைக்கிற மாதிரியான நடவடிக்கைகள் நடக்குது. இவர் அரசியல்வாதியாக இருக்கிறபடியாலும் முன்னாள் அமைச்சராக இருந்தவர் என்றபடியாலும் அவருக்கு ஒரு இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே என்ற மாதிரி, அவர் அரசியல் கட்சி தலைவர், அமைச்சராக நீண்ட காலம் இருந்தவர் என்று சொல்லி அந்த செல்வாக்கை வச்சு கொண்டு வெளியில விட்டுட்டினமோ என்ற மாதிரி எண்ணக்கூடியதா இருந்தது. ஏனென்றால் இப்ப சமீப காலமாக டக்ளஸ்தேவானந்தா மீது நிறைய குற்றச்சாட்டுகள் பொது வழியில வந்து கொண்டிருந்தது. டக்ளஸ் தேவானந்தாவினுடைய இயக்கத்தில் இருந்தவர் ஒருவர் சுப்பையா பொன்னையான்னு சொல்லி, சுப்பையா பொன்னையான்னு சொல்லக்கூடிய ஒருவர், அவர் நிறைய குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கிறார். அவர் சொல்றார், தான் இந்த குற்றச்சாட்டுகள் முழுவதையும் கோப்பியாக எழுத்து மூலமாக கொண்டு போய் குற்றப்புலனாய்வு துறைக்கு கொடுத்திருக்கிறான். அதே நேரத்தில் ஜனாதிபதிக்கும் இதை அறிவித்து அனுப்பியிருக்கிறான். அது ரணில் இருக்கைக்கு கொடுத்ததையும் சொல்றார், அதுக்கு பிறகும் இது பற்றி கொடுத்திருக்கிறான். இதை விசாரணைக்கு எடுப்பினும் என்று நினைக்கிறேன், எனக்கு பயமா இருக்குது, இங்கே யாழ்ப்பாண பக்கத்து வாரதுக்கு பயமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை இந்த பொன்னையா சுப்பையா என்றவர் எடுத்து வச்சிருந்தார். அவர் டக்ளஸ்தேவானந்தா கைது செய்கிறதுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னும் அந்த குற்றச்சாட்டை வச்சிருந்தார். இன்னும் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பிரபல வர்த்தகராக இருக்கக்கூடிய வரதராஜன் என்று சொல்லி, அவர் ஒரு விண்ணன் என்று சொல்லக்கூடியவர். அவரும் வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை, இவர் ஒரு இடியமீன், நீ ஒரு கொலைகாரன், எக்கச்சக்கமான ஆக்களை காணாமல் ஆக்கினி என்று சொல்லி முழு விடயங்களையும் ஒரு வெளியில பொது வழியில எடுத்து சொல்லியிருந்தார். சில விடயங்கள் பற்றி தான் போலீசார்களையும் முறைப்பாடு செய்திருக்கிறதாக அவரும் சொல்லியிருந்தார். அப்ப இப்பொழுது டக்ளஸ்தேவானந்தா கைது செய்யப்பட்ட பொழுது இந்த முறைப்பாடுகள் எல்லாத்தையும் எடுத்து விசாரிக்கப்படவில்லை என்று சொன்னால் ஏதோ செல்வாக்கின் நிமித்தம் அவரை சாதாரணமாக குறிப்பிட்ட ஒரு குற்றச்சாட்டு இருந்தது, ஒரு துப்பாக்கியை இன்னொரு பாதாள உலக குழுவினருக்கு கையாளுறதுக்கு கொடுத்துட்டாருன்னு சொல்லி அது பற்றி விசாரிச்சு போட்டு அவர் வெளியில விட்டாச்சு அந்த மாதிரி தானே இருக்குது நடவடிக்கை எல்லாம் பார்க்க. அப்ப இந்த இலங்கையில ஒரு செல்வாக்கு இருந்தால், இருக்கிற இடத்துல இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம், ஒருவருக்கும் தண்டனை அல்லது அவர்களை நெருக்கடியாக கொடுத்து விசாரிக்கிற வேலையெல்லாம் இருக்காது. ஏதாவது பழி வாங்குற எண்ணம் இருந்தால் கிகல் பத்ர பத்மே போன்ற ஆக்கள், வேறு கட்சிகளோடு இருந்தவர்கள், அவர்கள் மாதிரி பழிவாங்க என்ற எண்ணம் இருந்தால், மற்றது பிள்ளையான் போன்ற ஆக்கள் இருந்தால், அவர்கள் எங்களுக்கு ஒவ்வாத ஆக்கள் இருந்தால் நாங்கள் வச்சு விசாரணை நடத்துவோம், பயங்கரவாத தடை சட்டத்திலையும் கொண்டு போய் உள்ளுக்கு வச்சிருப்போம். சாதாரணமாக எங்களோட பட்டும் படாமலுக்கும் எதிர்க்காமலுக்கும் நல்ல புள்ள போல நடந்து கொண்டால் நாங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டோம். அந்த மாதிரி தான் டக்ளஸ் தேவானந்தாவை கையாண்டு போட்டு போலீஸ் விட்டு இருக்கிறதுல இருந்து பார்க்கக்கூடியா இருக்கு. சில வேளை நாளைக்கு அவரை கொண்டு போய் உள்ளுக்கு வச்சிருக்கலாம், விசாரிக்கலாம், கொள்ளலாம், செய்யலாம். ஆனால் ஒரு முறைப்பாடு கொடுத்த பொன்னையா சுப்பையாண்டவருடைய ஒரு கடுமையான முறைப்பாடு, அது பற்றி விசாரிக்கிறதா இருந்தால் இன்னும் ஒரு 10 நாள் வச்சு பொன்னையா சுப்பையா சொல்லிக்கொண்ட விசாரணை அல்லது அவர் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இன்னும் 3 நாட்களுக்கு வச்சு டக்ளஸ் தேவானந்தா விசாரிக்கப்படுறார் என்று சொல்லியிருந்தால் சொல்லலாம். என்ன மாதிரி என்று சொன்னால் இந்த போலீஸ் ஒரு பாரபட்சம் இல்லாமலுக்கு நடந்து கொள்ளுது என்று சொல்லலாம். இப்படி பார்க்க இன்றைக்கு ஒளியில விட்டாச்சான்றோன்னே எல்லாம் இவ இப்படித்தானடாப்பா உலகம் என்று சொல்லி போட்டு அதை கடந்து போகணும்ன்ற மாதிரி இருக்குது. ஒரு செய்தி. அடுத்த செய்தியாக பாராளுமன்றத்தில் உள்ள எம்பிமார் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழந்தை புள்ளத்தனமாக உரையாற்றுவதை பார்க்கக்கூடியதா இருந்தது. அர்ச்சுனாராமநாதன் இப்போ சமீபத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீது ஒரு முறைப்பாட்டை வச்சு சமீபத்தில் யாழ்ப்பாணத்தில் நடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தன்னை ஒரு அவதூறாக அவமதிக்கிற விதமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பேசிக்கொண்டார். என்னுடைய தாயாரையும் குறித்து அவமானம் படக்கூடிய மாதிரியும் ஒரு அவதூறான வார்த்தைகளை பாவித்தபடியால் அவர் இருக்கிற இருக்கைக்கு பக்கத்திலே எனக்கு இருக்கிறதுக்கு முடியவில்லை. என்னுடைய இருக்கையை அவருடைய இருக்கையும் பக்கத்தில் இல்லாமலுக்கு அவரை வேறு இடத்துக்கு மாற்றுங்கன்னு சொல்லி கேட்டு ஒரு நாள் முழுவதும் அர்ச்சுனாராமநாதன் அது பற்றி பேசி கொண்டிருந்தார். அதே போல நேற்று தினம் பார்க்கிறேன், ராமலிங்கம் சந்திரசேகரன் அமைச்சர் அவர்கள், அவர் ஒரு அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கிறார், நடவடிக்கைகளை நடத்துகிற இடத்துல இருக்கிறார், அவர்களுடைய தான் அரசாங்கம். ஒரு குற்றவாளியை பற்றி கதைக்கிறோம்னா அப்படி கதைக்க தேவையில்லை. இப்படி ஒரு குற்றச்சாட்டுல ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் கொடுத்து கொண்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் வேறொரு எம்பி ஒருத்தர் கைது செய்யப்பட்டு உள்ளுக்கு இருக்கிறார். அவருக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னா பரவாயில்லை. அதை விட்டு போட்டு ஸ்ரீதரனை குறிப்பிட்டு அவர் பார் வச்சிருக்கிறார், எக்கச்சக்கமான பார் வச்சிருக்கிறார், வியாபார இடங்கள் வச்சிருக்கிறார், எல்லாம் குற்றம் செய்கிறார் அப்படி என்று சொல்லி பாராளுமன்றத்தில் யாருக்கு சொல்றாருன்னு தெரியல. இது இவர் ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு மந்திரி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் தான் அனுரகுமாரதிசநாயக்கா சொல்லியிருந்தார் அர்ச்சுனா ராமநாதனை நோக்கி, நீங்கள் ஏதாவது விடயம் இருந்தால் கொண்டு போய் புலனாய்வுத்துறையில கொடுங்கோ, விசாரணைக்கு உட்படுத்தப்படும் குற்றங்கள் சாட்டுகள் இருந்தால் வேறு ஆக்கள் மீது அல்லது வேறு மந்திரி எம்பிமார் மீது அல்லது வேறு அரசியல்வாதி மீது குற்றச்சாட்டு இருந்தால் கொண்டு போய் புலனாய்வுத்துறையிட்ட கொடுங்கோ, விசாரணைக்கு உட்படுத்தப்படும். இங்கே ஏதாவது பொழுதுபோக்குற கதை இரண்டா வந்து கதையுங்கோ அல்லது ஆக்கப்பூர்வமாக ஏதாவது திட்டம் இருந்தால் கொண்டாருங்கோ, இங்கே பாராளுமன்றத்தில் விவாதிக்கக்கூடிய விடயத்தை எடுத்து வைங்கோ, விவாதிப்போம், நாட்டுக்கு நல்ல விடயமாக இருந்தால் அதை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னவர். பாராளுமன்றம் அதுக்கு தான் இருக்குது. அங்கே ஒரு சட்டம் இயற்ற மன்றம் அது. பாராளுமன்றம் வந்து ஒரு சட்டத்தை இயற்றி அடுத்த நடவடிக்கை ஒரு நாட்டிலே ஒரு நல்லது செய்யறதுக்கான ஒரு சட்டத்தை இயற்ற இடமாக பாராளுமன்றம் இருக்கு. அங்க போய் குற்றச்சாட்டுகள், அவன் அப்படி செய்தான், என்னுடைய சீட்டில் இருந்துட்டான், என்னுடைய ஷர்ட் எடுத்து போட்டுட்டான், என்னுடைய சாப்பாட்டை எடுத்து தின்றுட்டான், இப்படி சொல்றான்னு சொன்னால் இவையில என்னத்துக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அதுவும் அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணும் ரெண்டு மாதிரி இருந்தது. சந்திரசேகரன் எல்லாம் ஸ்ரீதரன் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு முழுக்க உண்மையாக இருக்கட்டுக்கு. இந்த அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கத்துக்கு முதல் இருந்த அரசாங்கம் முழுக்களுக்கும் திருடர்கள் தான், முழுக்க திருடர்கள். அங்க திருட்டு வேலை இல்லாமல் ஒன்றுமே நடந்திருக்காது. முன்னே இருந்த எம்பி எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேணும். அவர்களுடைய குற்றங்களை தோண்டி எடுத்துக்கொண்டு அந்த குற்றங்களை கொண்டு போய் குற்றப்புலனாய்வுத்துறையிட்ட கொடுங்கோ, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டட்டும். அவர் எத்தனை பார் வச்சிருந்தாலும் அந்த பாரையும் பூட்டுங்கோ, நிப்பாட்டுங்கோ, யார் கொடுத்தான்னு சொல்லி பார்த்து அந்த கொடுத்தவர் கையெழுத்து வச்சவர் எல்லாரையும் கொண்டு போய் களவில் ஏத்துங்கோ. அதை விட்டு போட்டு சும்மா சொல்லி ஆக்களுக்கு காட்டுற மாதிரி இதே தான் இல்லை எம்பி மாதிரி செய்யணும்ன்றதை பார்க்க என்னடா விளையாட்டு மைதானம் மாதிரி மாறிட்டது. விளையாட்டு ஒரு இடம் போல, விளையாட்டு இடம் போல பாராளுமன்ற மன்றத்தை மாற்றி கொண்டுட்டோம். அல்லது இந்த பாராளுமன்றத்தினுடைய தாற்பரிகம் இந்த எம்பிமாருக்கு தெரியல. எம்பிமார் நினைக்கணும் ஒருதனுடைய குற்றத்தை வந்து இங்கே சொல்லி அழலாம், அழுது இந்த வாதியார்ட்டு சொல்லி பெரிய வாதியார்ட்டு சொல்லி குற்றம் தண்டிச்சு கொடுக்கலாம், செய்யலாம். அதுக்குத்தான் இந்த பாராளுமன்றம் இருக்குது. பாராளுமன்றத்தில் அதைத்தான் செய்யலாம் போல நடக்கு. இங்கே திட்டமிட்டு அல்லது ஒரு ஆக்கபூர்வமான ஒரு விடயத்தை இயற்றுறதுக்கான இடம் என்று சொல்லி புரியாமலுக்கு நடந்து கொள்ளினோம்னு சொல்லி வெக்கமா இருந்தது. இந்த ராமலிங்கம் சந்திரசேகரன் வயதில மூத்த மனுஷன், ஒரு நிறைய நீண்ட கால அனுபவம் உள்ள ஒரு அரசியல்வாதி. அவர் ஜேவிபியில கனகாலமா நீண்ட காலமா இருக்கிறார். தன்னுடைய இளமை பருவத்திலிருந்து அந்த அந்த இயக்கத்திலிருந்து வாரார். அந்த நேரத்தில் சில கணக்கு புத்தகங்களை படிச்சிருப்பார், நிறைய அரசியலை பார்த்திருப்பார், பார்க்க தெரிஞ்சிருக்கும் இது இது இப்படி இப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்லி. இங்க குற்றம் இருக்கு, ஒரு சக எம்பியில குற்றம் இருக்குன்னு சொன்னால் அந்த குற்றத்தை கொண்டு போய் குற்றப்புலனாய்வு துறையிட்ட கொடுத்து அல்லது அந்த துறையில கொடுத்து அந்த துறையிலிருந்து தண்டனைக்கான வேலைகளை செய்யணும், அல்லது அந்த நடந்த குற்றத்தை இல்லாமல் செய்யறதான வேலையை செய்யணும். முன்னே இருந்த அரசாங்கத்தால கையூட்டாலேயோ அல்லது அந்த அரசாங்கத்தால பெற்றுக்கொண்ட பொறுப்புகளை அவ்வளோத்தையும் அரசாங்க உடைமையாக்கி போட்டு அந்த அதை வச்சு கொண்டிருந்தவர்களை வெற்று மனிதர்களாக ஆக்கி போட்டு வெளியில விட்டு விடணும். விட்டோன்னா விட்டு போட்டு அதுக்கு பிறகு பேப்பர்ல பத்திரிகையில ஒரு அறிவித்தலை கொடுக்கலாம், இன்னென்ன குற்றங்கள் செய்து இன்னென்ன இடங்கள்ல இன்னென்ன வர்த்தக நிலையங்களை வச்சிருந்தவர்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு இன்றைக்கு ஆள் வெளியில நிற்கிது, அவருக்கு இவ்வளவு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். அதை விட்டு போட்டு இதுல நின்று கொண்டு குழந்தை புள்ளத்தனமாக அலம்பி கொண்டு நின்றால் அப்படி என்ன அர்ச்சுனாராமநாதன் சொல்றதும் சரிதானே. ராமலிங்கம் சந்திரசேகரும் இளங்குமரனும் குழந்தை புள்ள மாதிரி விளையாடி கொண்டு இருக்கணும், ஒரு விளையாட்டு பிள்ளைகளாக மாறி இருக்கணும் என்று சொல்லி அவர்களுக்கு நீ கிண்டர் கார்டன் தான் போடுமன்ற மாதிரி தான் அவர் நக்கல் அடிக்கிறார். அந்த நக்கல் பொருத்தமா இருக்குது. இவ்வளவு தான் நண்பர்களே இன்றைய செய்தி. Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.